காலர் ட்ரெஸ்ஸோடைய ஃபிட்டிங் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும். 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்களும் வந்து சப்போஸ் ஃப்யூச்சரில் கிளாஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதே நிலைமை நீங்களும் வந்து ஃபேஸ் பண்ணலாம். அதாவது ஆன்லைனில் வந்து சீக்கிரமாக வந்து நெகட்டிவாக ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துடுவாங்க, ஒருத்தங்க மேலே திணிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 90% வந்து பாசிட்டிவாகவே போயிட்டுருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு என்ன அப்படின்னா, அதில் ப்ளவுஸ் கோர்ஸ் பற்றி நான் டீட்டெயில்ஸ் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் 50 ஸ்டூடெண்ட்ஸோட ப்ளவுஸ் வரைக்கும் நான் போட்டிருந்தேன். இது எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான். உங்களுக்கும் ஃபிட்டிங் இதே மாதிரி வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட ஜாயின் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு கீழே ஒரு கமெண்ட்டு, நம்பாதீங்க நான் ஃபீஸ் கட்டி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்தானே ஒரே ஷாக்கு, என்னடா இது நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. இந்த கமெண்ட்டை நான் நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக இதை ரிமூவ் பண்ணியிருக்க முடியும், அல்லது பிளாக் பண்ணியிருக்க முடியும். ஸோ அப்படி நான் பண்ணியிருந்தேன்னா அது நான் தப்பு பண்ணதாக ஆயிருன்றதுக்காக நான் அதை ரிமூவ் பண்ணலை, பிளாக்கும் பண்ணலை. அதுக்கு கீழே போய்ட்டு அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தேன். இப்படி ஒரு கமெண்ட்டை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம கிளாஸில் இப்படி இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அப்படி நடந்தாலும் தாராளமாக இப்போ எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், என்னோடய நம்பர் இதுதான், நீங்கள் யார், உண்மையில நீங்கள் என் ஸ்டூடெண்ட்டாக இருந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லி கமெண்ட் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு கீழேயும் இன்னொரு ஸ்டூடெண்ட் போய் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க என்னோடய கமெண்ட்டுக்கு கீழே, சிஸ்டர் வந்து சூப்பராக சொல்லித் தருவாங்க, நான் 2 வீக்ஸ் முன்னாடி தான் ஜாயின் பண்ணேன், அது இது மாதிரி யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, டவுட்ஸ் எல்லாருக்குமே ஒன் பை ஒன்னாக கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுமே மெசேஜ் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டாங்கல்ல ஒரு லேடி, அவங்க மறுபடியும் போய் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஹலோ சிஸ்டர், நான் இப்போ தான் கமெண்ட் பார்த்தேன், பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து மொபைல் வச்சுருந்தாங்க கையில், அவங்க தான் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ நீங்கள் don't worry B ஹாப்பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல உண்மையிலே. நீங்கள் வந்து நினைக்கலாம் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க சிஸ்டர், ஆன்லைனில் இதெல்லாம் வர்றது சாதாரணம் அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஆனால் அதாவது ஒரு விஷயத்த வந்து இல்லாத மாதிரி இருக்கிற விஷயத்த இல்லாத மாதிரி சொன்னோம் அப்படின்னா அந்த கமெண்ட்டை பார்க்குற எத்தனை பேருக்கு வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் மைண்ட் தாட் வந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்குல்ல. ஸோ அது அதாவது இவங்க வந்து என்னைய பற்றி பேசியிருந்தாங்க அப்படின்னா அது வேறு விஷயம். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கிளாஸ் வந்து ஃப்ராடுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட் ஒரு ஒருத்தராக போய் அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கமெண்ட்டே வந்து ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ போய் நீங்கள் சேனலில் போய் கமெண்ட் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ நான் வந்து அந்த டைமில் என்ன பண்ணேன், எதுக்கும் இருக்கட்டுமேனு சொல்லி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுதான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு தெரில, எனக்கு வந்து பயங்கரமாக உண்மையிலே கடுப்பாக தான் ஆச்சு. இந்த மாதிரி கமெண்ட் போடுறது தப்பு இல்லை, பட் அது உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கலாம். பட் பொய்யா இருக்கிற பட்சத்தில் அது ஒருத்தவங்களோட லைஃபே வந்து டேர்ன் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்கள நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.